ஒவ்வொரு பள்ளிவாசல் இமாம்களுக்கும் மஹல்லா இளைஞர்களுக்கும் ஜமாத்துல் உலமா ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதனால இந்த வீடியோவை அதிக அதிகமா ஷேர் பண்ணுங்க.
தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மஹல்லாவிலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து அந்த இளைஞர்கள் இந்த வாக்காளர் பெயர் பட்டியல் சரிபார்ப்பு அரசின் சார்பில் தேர்தல் கமிஷன் சார்பில் நடக்கின்ற போது வீடு வீடாக வழங்கப்படுகின்ற எனுமரேஷன் ஃபார்ம் எனப்படுகின்ற கணக்கீட்டு படிவத்தை வீட்டுள்ளவர்கள் சரியாக அதை பூர்த்தி செய்கிறார்களா என்பதை கண்காணிப்பதும், சரியாக அவர்கள் புகைப்படம் ஒட்டியிருக்கின்றார்களா, அந்த படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்திருக்கிறார்களா என்று கண்காணிப்பதற்கும், அதே போல வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டதற்கு பிறகு அதில் வாக்காளர்கள் ஏற்கனவே இருந்தவர்கள் யாரும் விடுபட்டிருக்கின்றார்களா என்பதை பார்த்து அவர்கள் விடப்பட்டதற்கு என்ன காரணம் என்பதை கண்டறிந்து அதன் பிறகு புதிய வாக்காளர் பெயர்களை சேர்க்கக்கூடிய நேரத்திலும் உரிய ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கும் சமுதாயத்திற்கு தேவைப்படக்கூடிய எல்லா உதவிகளையும் செய்வதற்கு ஒவ்வொரு மஹல்லாவிலும் இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடப்பட்டிருக்கிறது. அப்படி ஆர்வமுள்ள இளைஞர்கள் பள்ளிவாசல் இமாம்களை சென்று சந்தித்து அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த குழுவை நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த பணிகள் சிறப்பாக ஒவ்வொரு மஹல்லாவிலும் நடைபெறுகிறதா என்பதை வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்களும் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்களும் கவனமாக கண்காணிக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே உலமாக்களும் இளைஞர்களும் இதிலே கூடுதலான அக்கறை எடுத்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த SIR என்கின்ற இந்த வாக்காளர் மறுசீரமைப்பு இந்த பணியை நிறைவுபடுத்துவதற்கு நாம் அனைவரும் துடிப்போடு செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். சமுதாயத்து மக்கள் இதை முழுமையாக கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும்.